இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இலா ஆஹிரி சூரா. ஸதகல்லாஹு அலீம். وقال نبينا صلى الله عليه وسلم طلب العلم فريضة على كل مسلم أو كما قال عليه الصلاة والسلام. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஜெயங்கொண்டம் இஸ்லாமிக் சோசியல் வெல்ஃபேர் அசோசியேஷனுடைய மாணவர்களை சமூகத்துக்கு தயார்படுத்துதல் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற ஜெயங்கொண்டம் தாவூத் பி ஜும்மா மஸ்ஜிதினுடைய தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய சிறப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கின்ற இஹ்லாஸ் IAS அகாடமியினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஏ முகமது சஃபியுத்தீன் BSME அவர்களே, அரியலூர் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், வட்டார ஆட்சித்தலைவர் மு. கலீலுர் ரஹ்மான் எம்காம் அவர்களே, கிராம நிர்வாகத்தின் அதிகாரி ஆட்சித்தலைவர் பி. ஷேக் அப்துல்லா MBA அவர்களே, மற்றும் புதுச்சாவடி பள்ளிவாசலுடைய இமாம் மௌலானா ரஹமத்துல்லா மன்வி அவர்களே, தொகுப்புரையாற்றிக் கொண்டிருக்கின்ற சையது ஷேக் இப்ராஹிம் அன்வாரி ஹசரத் அவர்களே, மற்றும் இங்கே குழுமியிருக்கின்ற மாணவ மாணவிகளே, ஆண்டோர்களே, சான்றோர்களே, நோட்டீஸிலிருந்து விடப்பட்டவர்கள் அனைவருக்கும் இங்கே பொருளால் உடல் உழைப்பால் எல்லா தியாகங்களும் செய்து கொண்டிருக்கின்ற அனைவர்களுக்கும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகும். இங்கே நாம் குழும்பியிருக்கின்ற நோக்கம், நாம் எல்லோருக்கும் படிக்க தெரிகிறது. படிப்பு என்பது அப்படியே மனப்பாடம் செய்து ஒப்பித்து விட்டால் படிப்பு முடிந்து விட்டது. இப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. பொதுவாகவே கல்வி என்பதை பார்க்கும் பொழுது இஸ்லாமியர்களின் புனித நூலாக மதிக்கப்படுகின்ற குர்ஆன் நபிகள் நாயகத்திற்கு அறிமுகம் செய்யப்படுகின்ற பொழுது சொல்லப்பட்ட முதல் செய்தி வணக்க வழிபாடு சம்பந்தமானது அல்ல. குர்ஆன் முதல் முதலாக சொன்ன செய்தி இக்ரா, படிப்பீராக. முதல் அத்தியாயம் 96வது அத்தியாயத்தில் மூன்று விதமான செய்தியை மனித சமூகம் இந்த தேசத்தை அல்லது நாட்டை வீட்டை கட்டி எழுப்புவதற்கு என்ன அவசியம் என்பதை மிக ரத்தின சுருக்கமாக அந்த இறைவன் திருமறையில் சொல்கிறான். இக்ரா, படிப்பீராக. நபியே நீங்கள் முதலில் படியுங்கள். அடுத்த அந்த தொடரான வசனங்களில் அல்லாஹ் சொல்வான், அல்லதி அல்லம பில் கலம். படித்ததற்கு பிறகு அதை சமூகத்திற்கு கொண்டு சேர்க்கின்ற பொறுப்பு மிக அவசியம். அதற்காக வேண்டி அதை எழுதி சமூகத்துக்கு ஒப்படைக்கின்ற பேனாக்களை கலமை அல்லாஹ் படைத்தான். எழுதுகோலின் துணை கொண்டு நீ படிப்பீராக. இரண்டாவதாக எழுதுகோல், எழுத்தாற்றல். மூன்றாவதாக இறைவன் சொல்கிறான், ஹலக்கல் இன்சான மின் அலக், உங்களை உறைந்திருக்கின்ற இரத்த கட்டியிலே இருந்து நாம் படைத்தோம் என்று ஆய்வு செய்ய சொல்கிறான், படிக்க சொல்கிறான், படித்ததை எழுதச் சொல்கிறான். எழுத்து என்பது வரலாறு மாறாதது, சமூகத்துக்கு கொண்டு சேர்க்கக்கூடியது, அழியாத பொக்கிசமாக பாதுகாக்கக்கூடியது. எழுத்து பயிற்சி வேண்டும். படித்து எழுதியதற்கு பிறகு நீ வீட்டில் அமர்ந்து விடக்கூடாது. அல்லது ஹலக்கல் இன்சான மின் அலக், படைப்பினங்களை ஆய்வு செய்ய வேண்டும். படித்த அறிவை கொண்டு, பட்டறிவை கொண்டு நீ என்ன செய்ய வேண்டும்? ஆய்வு செய்ய வேண்டும். அதற்காக மனித உருவம் இருக்கிறது தெரியுமா? அது இரத்த கட்டி, உறைந்த இரத்த கட்டியிலே இருந்து நாம் படைத்திருக்கிறோம் என்று சொல்வதிலே இருந்து மூன்று விதமான விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. படிக்க வேண்டும், எடுத்தால் படிக்க வேண்டும், எழுதி கொடுக்க வேண்டும், எடுத்து பணி செய்ய வேண்டும். படித்ததற்கு பிறகு நாம் ஆய்வு செய்ய வேண்டும். மனித படைப்பு எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறது, விவசாயம் எப்படி தயாரிக்கப்படுகிறது, மர வளர்ச்சிக்குண்டான மூல காரணங்கள் என்ன, ஒரு விவசாய நிலத்தை பண்படுத்துவது எப்படி, ஒரு சமூகத்தை நேர்மையான சமுதாயமாக கட்டியெழுப்பதற்குண்டான ஆற்றல் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்கிறது. அதோடு மட்டுமல்ல, போர்க்களத்தில் கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் எல்லா நாட்டினுடைய மரபின் பிரகாரம் அவர்கள் கொல்லப்படுதல், அது சிறைப்படுத்தப்படுதல் என்பதுதான் மரபு.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் என்ற போர்க்களம் நடந்து முடிந்ததற்கு பிறகு அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். அதற்கு என்ன தண்டனையாக வைக்கிறார்கள்? ஒரு பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் விடுதலை பெற்று விடலாம். முடியாத பட்சத்தில் உங்களுக்கு யாருக்கெல்லாம் கல்வியாளர்களாக நீங்கள் இருக்கிறீர்களோ, சிறைப்பட்டு இருக்கிறீர்களோ, ஒவ்வொருவரும் 10 பேர்களுக்கு எழுத்தறிவிக்க வேண்டும், கல்வியை கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுத்து விட்டால் உங்களுக்கு விடுதலை என்பதிலே இருந்து சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு, ஒரு தேசம் நலனாக இருப்பதற்கு, ஒரு நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாமல் இருப்பதற்கு, மருத்துவம் தனித்தோங்குவதற்கு, ஏறக்குறைய நாம் வாழ்கின்ற தேசம் அச்சமற்ற பாதுகாப்பான தேசமாக இருப்பதற்கு மிக மூல காரணமாக இருப்பது அறிவாளர்கள் நிறைந்திருப்பது மட்டும்தான். எந்த காரணத்தினாலேதான் போர் குற்றவாளியாக வந்தவர்களை கூட கல்வியை நீ பற்றுக் கொடு என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். இப்பொழுது நமக்கு முன்னால் இருக்கின்ற சவால் என்ன தெரியுமா? நம்மிடத்திலே தொற்றிருக்கின்ற புற்றுநோய் என்ன தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் வெளிநாட்டிற்கு சென்று 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறான், நமக்கும் பாஸ்போர்ட் எடுக்க வேண்டும். நம்மை பிடித்தாட்டிருக்கின்ற மிக சமீபத்திய ஒரு இலவச புற்றுநோய் இது. வெளிநாட்டினுடைய பயணம் வேண்டாம் என்பதல்ல, நாம் பல்வேறு பொருளாதாரங்களை கொட்டி நாம் படிக்க வைக்கப்பட்டிருக்கிறோம், பல்வேறு துறைகளை கற்று உணர்ந்திருக்கிறோம். அதை விட்டுவிட்டு இந்த தேசத்திற்கு செய்ய வேண்டிய எத்தனையோ கடமைகள் எல்லாத்தையும் மறந்துவிட்டு வெளிநாடுகளுக்கு சென்று நான் முன்னேற்றுவேன் என்றால் இந்த சிந்தனையில இருந்து நாம் முதலிலே விடுபட வேண்டும். என்ன விடுபட வேண்டும்? நமக்கு என்ன கவலை இருக்க வேண்டும்? ஒரு கவலையும் இல்லை. நம்முடைய நாட்டை தீவிரவாத பயங்கரவாத அச்சுறுத்தலில் இருந்து காப்பாற்றுவதற்கு ராணுவம் வெள்ளையிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. நாம் நிம்மதியாக தூங்குவதற்காக எல்லா நேரங்களையும் காவல்துறை நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய மருத்துவத்திற்கு பாதுகாப்பற்ற சூழல் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவத்துறை 24 மணி நேரம் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நம்மை ஆட்சித்தலைவராக இருக்கின்ற கிராம பஞ்சாயத்து முதல் வட்டாரங்கள் வரை ஆட்சித்தலைவர்களாக தாசில்தார்கள், விஐஓக்கள், கலெக்டர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்மை சுகாதாரம், குடிநீர், சாலை வசதி உள்ளிட்ட அத்தனையும் செம்மையாக கொடுப்பதற்கு ஊராட்சி முதல் மாநில ஆட்சி வரை நிர்வாகங்கள் தேர்ந்தெடுத்து அமைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு எந்த வேலையும் இல்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நேர்மையான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பது மட்டுமே நம்முடைய பணி. நமக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. நாம் நிம்மதியாக தூங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ராணுவ வீரன் அங்கே தன்னுடைய தூக்கத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறான். நாம் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி காவல்துறைகள் இரவு நேரம் இரவு முழுக்க பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சொத்துக்கள் பாதுகாப்பாக அபகரிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி உள்ளாட்சி துறைகள், ஊரக நிர்வாகங்கள் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள்.
நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? இவர்களுக்கு பிறகு இந்த தேசத்தை கட்டி எழுப்பப்படுவது யாராக இருக்க முடியும்? நாமாகத்தான் இருக்க முடியும். இவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற பணியை, ராணுவம் விட்டு சென்ற பணியை, தாசில்தார்கள் விட்டு சென்ற பணியை, கலெக்டர்கள் விட்டு சென்ற பணியை, மாவட்ட ஆட்சித்தலைவர் விட்டு சென்ற பணியை, மருத்துவத்துறை விட்டு சென்ற பணியை அடுத்து முன்னெடுத்து செய்பவர் யார் என்றால், இந்த இந்திய தேசம் மாணவ சமுதாயத்தை நம்பியிருக்கிறது. மாணவ சமுதாயத்தால் மட்டும்தான் இந்த தேசம் கட்டியெழுப்பப்படும் என்பதை பல்வேறு வரலாற்று ஆய்வுகளாக மாணவ சமுதாயத்தால் ஒரு நாடு நிலம் பெற்றிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முக்கியமாக மாணவர்களை சுற்றி பின்னப்படுகின்ற சளிவதையில் நாம் ஒரு காலத்திலே விழுந்துவிடக்கூடாது. போதைக்கு அடிமைப்படுத்துதல் அல்லது நாங்கள் தான் உண்மையான தேசத்தை அமைக்கப் போகிறோம் என்று சொத்தை வாதங்களை வைத்து தன் சொல்கின்ற கொள்கைகளின் பக்கம் ஈர்த்து அவர்களை சமூகத்துக்கு நாட்டுக்கு அச்சுறுத்தலாளர்களாக மாற்றி வைப்பது போன்ற குழுக்களில் நாம் எந்த காலத்திலேயும் நம்மை இணைத்துக் கொள்ளக்கூடாது. நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும்? படித்ததற்கு இந்த தேசத்திற்கு நாம் செய்ய போகின்ற கடமைகள் என்ன என்பதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தேசத்தினுடைய கட்டமைப்பை உடைத்து சிதறடிக்க வந்தவரிடத்தில் கல்வி உனக்கு இருக்கிறது, நீ கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியனாக மாறு, இது போன்ற பிரச்சனையில் ஈடுபடாதே என்று கல்வியின் பக்கம் திருப்பி அனுப்பியது காரணம், ஒரு தேசம் அமைதியான தேசமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மாணவ சமுதாயம் அமைதியானவர்களாக உருவாக்கப்பட வேண்டும். இப்பொழுது நாம் கல்வியை கற்றிருக்கிறோம். இதிலே முதுகலை படித்தவர்கள் உண்டு, இளநிலை படித்தவர்கள் உண்டு, எல்லோரும் உண்டு. நமக்கு நம்மிடத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னால் ஒரு தாழ்வு மனப்பான்மை நம்மை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது. நம்மால் முடியுமா? நாம் இந்த காரியத்தை செய்தால் விளங்குமா? நாமெல்லாம் படித்து என்ன செய்ய போகிறோம்? நாம் இன்ஜினியர் படித்து விட்டோம் அல்லது வக்கீலுக்கு படித்து விட்டோம், நாம் இதெல்லாம் சரிவரமா என்று ஒரு தாழ்வான மனப்பான்மையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதிலே நாம் மிகப்பெரிய பிரச்சனையாக நமக்கு இருக்கிறது. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். முதலிலே நாம் மாணவர்களாக நாம் முடிவெடுப்பதில் நாம் சோர்வடையக்கூடாது. முதலிலே முடிவெடுக்க தெரிய வேண்டும். உதாரணமாக ஒரு வீட்டுக்கு போகிறோம். அந்த வீட்டில் சொல்கிறார்கள், நீங்க காப்பி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா? அந்த நேரத்தில் காப்பியை கொடுத்தாலும் கொடுங்க, டீயை கொடுத்தாலும் கொடுங்க என்று சொல்கிறோம். நமக்கு சாதாரண டீ குடிப்பதா காப்பியை குடிப்பதா என்ற முடிவெடுக்க நமக்கு தெரியவில்லை. அடுத்து இன்னொரு கட்டத்தை நோக்கி நகர்கிறோம். நாம் எனக்கு உங்களுக்கு எது பிடிக்குமோ அது எனக்கு தாருங்கள் என்று சொல்கிறோம். ஒரு நிர்வாகத்தை கட்டியமைப்பவருக்கு இது போன்ற தடம் புரள்கின்ற உள்ளங்கள் இருக்கக்கூடாது.
ஒரு உறுதியான முடிவை எடுத்தாகிவிட வேண்டும். ஏனென்றால் ஒரு நிர்வாக அதிகாரிகளாக நாம் ஒரு பொறுப்பேற்கிறோம் என்று சொன்னால், மாவட்ட ஆட்சித்தலைவராக பொறுப்பேற்கிறோம் என்று சொன்னால், அந்த நேரத்தில் எண்ணங்கள் அலைபாயக்கூடாது. சட்டத்தின் முன்னால் நிறுத்தி இதுதான் என்று தீர்க்கமான நேர்மையான முடிவெடுக்க தருகின்ற ஒரு ஆற்றலை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். வெறுமனே படித்துவிட்டு அதை அப்படியே ஒப்பித்தல் என்பதல்ல கல்வி முறை என்பது. படித்ததற்கு பிறகு குர்ஆன் என்ன சொல்கிறது தெரியுமா? ஆராய்ச்சி செய்யுங்கள் என்று சொல்கிறது. நாம் முதலிலே நமக்கு உண்டான திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். இந்தியா என்பது சாதாரண நாடா? அமெரிக்காவில் அவர் இப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார். அமெரிக்காவினுடைய பல்வேறு துறைகளில் சிறந்து வளர்ந்தவர்கள் இந்திய மாணவர்கள். இன்னும் சொல்ல போனா மருத்துவத்துறையில் நாம் சாதாரணவர்கள் இல்லை. பிளாஸ்டிக் சர்ஜரி சொல்றோம் பாத்தீங்களா? பிளாஸ்டிக் சர்ஜரியை ஒரு போர்க்களத்தில் மூக்கு வெட்டப்பட்ட ஒரு ஆளுக்கு முதல் முதல்ல இந்தியால தான் பிளாஸ்டிக் சர்ஜரியை முதலில் நிறைவேற்றினார்கள் நம்ம மருத்துவர்கள் தான். அடுத்து கண்ணில் புரை ஏற்பட்டிருக்கு, புரை நோயை பிரித்து அதை அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய முறையை கண்களில் புரை ஏற்பட்டிருக்கிறது, அதை அறுவை சிகிச்சை செய்து நீக்குகின்ற முறையை முதலில் கண்டுபிடித்தவர் இந்திய மருத்துவர்கள். ஆக இவ்வளவு திறமையான தேசத்திலே நாம் இருக்கிறோம். ஒரு காலத்திலேயும் தேச நலனுக்கு எதிரான எந்த காரியத்திலேயும் நாம் ஈடுபட்டு வாழ்க்கையை தொலைத்து விடக்கூடாது. அடுத்த தலைவர்கள் நாம், அடுத்த ஆட்சி அதிகாரத்தை நடத்தப் போவது நாம். பல்வேறு துறைகளிலே பார்க்கிறோம், அமைச்சர்கள் இருக்கிறார்கள். நல்ல அமைச்சர் செயல்படுறாருப்பா, அவருக்கு பின்னால் இருப்பது யார்? ஆட்சி அதிகாரத்தை இருக்கின்ற IAS அதிகாரிகள். பல்வேறு அதிகாரிகளுடைய ஆலோசனை, அவர்கள் காட்டுகின்ற நெறி அவரை மிகப்பெரிய அமைச்சர்களாக உலகத்திலே அடையாளம் காட்டுகிறார். அவருக்கு முன்னால் இருப்பது யார்? இங்கே பயின்று விற்கின்ற மாணவர்கள், திறமையான மாணவர்கள் கண்டறியப்பட்டு அவர்கள் இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் கையிலே எடுப்பது திறமையை எடுக்க வேண்டும். ஒரு நிமிடம் யோசித்தால், ஒரு நிமிடம் பலகீனத்தினுடைய உச்சத்துக்கு தள்ளப்பட்டால், தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டால், சிந்தனையிலேயே வாழ்க்கையை ஓட்டினால் வாய்ப்புகள் தவறி போய்விடும். நமக்கெல்லாம் தெரியும், சந்திரன் மண்டலத்திலே முதல் முதலாக காலை வைத்தது நீலம் ஆம்ஸ்ட்ராங் என்பது நமக்கு தெரியும். ஆனால் வரலாறு என்ன தெரியுமா? முதல் முதலாக ஆம்ஸ்ட்ராங் காலை வைக்கவில்லை. சந்திர மண்டலத்துக்கு அப்போலோன் என்ற ஏவுகணையை, விண்கலத்தை அமெரிக்கா அனுப்பி வைக்கின்ற பொழுது முதலிலே ஒருவர் அனுப்பினார்கள். அதாவது அவர் பெயர் ஆல்ட்ரின். அவர் தான் முதல்ல, அவர் வந்து விண்கலத்தில் விமானத்தை செலுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர், விண் எல்லைகளிலே மிக வேகமாக நடக்கக்கூடியவர். அவர் ஒரு ஆளாகவும், கப்பற்படையில் மிகப்பெரிய ஜம்பவானாக இருந்த, நல்ல திறமையான அச்சமற்றவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கை அவர் துணைக்கு அனுப்புறாங்க. என்ன உத்தரவு? அங்கே போய் சந்திர மண்டலத்திலே முதல் முதலாக காலை வைக்க வேண்டியது யார்? ஆல்ட்ரிக் என்ற எட்வர்ட் சி ஆல்ட்ரிக் என்பவர் தான் காலை வைக்க வேண்டும். சந்திரமண்டலம் போயாச்சு. நாசாவிலே இருந்து நம்பர் 1 உத்தரவு வருகிறது, நீங்கள் காலை கீழே வையுங்கள். அவர் பார்க்கிறார், கீழே பார்க்கிறார். ஆகா, காலை வைத்து விட்டால் நாம் பொசுங்கி போய்விடுவோமா? புவியீர்ப்பு சக்தி அற்ற ஒரு தேசத்தில் நாம் மூழ்கி போய்விடுவோமா, கருகி போய்விடுவோமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இரண்டாவதாக ஒரு செய்தி வருகிறது நாசாவின் விண்வெளியில இருந்து. அடுத்து நம்பர் 2 நீங்கள் குதியுங்கள் என்று சொல்கின்ற பொழுது எதையும் யோசிக்கவில்லை. உடனே காலை கீழே வைத்தார். வரலாறு ஒரு நொடியில் உலகம் முழுக்க யாரை தயாரிப்போடு அனுப்பி வைத்தார்களோ ஒரு நொடி தயக்கத்தில் வரலாற்றை மாற்ற முடிந்தது என்று சொன்னால், அச்சமற்ற, கூச்சமற்ற, துணிச்சலான முடிவெடுக்கின்ற ஆற்றல் நமக்கு இருக்க வேண்டும். செருப்பு தைப்பவர்களை நாம் கேவலமாக கருதுகிறோம். செருப்பு தைத்துக் கொண்டு விட்டு வாழ்க்கையை கழுவி விடலாம் என்று நினைக்கவில்லை. அது அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று நினைத்த காரணத்தினாலே தான் ஆபிரகாம் லிங்கனால் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக ஆக முடிந்தது. பல வீடுகளுக்கு பத்திரிகைகளை விநியோகம் செய்து கொண்டிருந்த அபுல் கலாமால் இந்த தேசத்தினுடைய அணுசக்தி விஞ்ஞானியோடு மட்டுமல்ல, இந்த தேசத்தினுடைய மூத்த குடிமகனாக ஆக முடிந்தது. ஆகவே இப்படி பல்வேறு வரலாறுகள் நம்மை புரட்டி போடுவதெல்லாம் எதற்காக தெரியுமா? நாம் முடிவெடுப்பதில் தான் சிக்கலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம். முடிவெடுப்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல. தோல்வி என்பது நிரந்தரம் அல்ல. அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தப்படுவதற்கு உண்டான பயிற்சி என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பார்க்கிறோம், நீட் தேர்வுகளை எழுதணும், ஃபெயில் ஆகிட்டோம், சாவுறான், தற்கொலை செய்து கொள்கிறான், மார்க் கம்மியா தற்கொலை செய்து கொள்கிறான். இறந்து போவதற்காக நாம் இங்கே வரவில்லை. கோழைகள் என்று சொல்வது இஸ்லாம். முடிவெடுப்பதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்து காட்டினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனைவி, நபிகளாருடைய மனைவி, அவருடைய காலகட்டங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹித்தா, அதாவது இஅ்திகாஃப் இருந்தார்கள் பள்ளிவாசலிலே. எல்லோரும் சேர்ந்து அங்கே இருக்கிறார்கள். நாம் ஆயிஷாவுக்கு மட்டும்தான் அனுமதி கொடுத்தோம், எல்லோருக்கும் அனுமதி கொடுக்கவில்லை. ஆனால் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறார்களே, என்ன செய்வது? வேண்டாம் என்று சொன்னால் அனுமதி கொடுத்த ஆயிஷா அவர்கள் கோபித்துக் கொள்வார்கள். அவர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்தால் மற்ற நபிமார்களுடைய மனைவிகளுக்கு அனுமதி தரவில்லை, அது பாரபட்சம் என்று ஆகிவிடும். இப்பொழுது என்ன செய்வது? இங்கேதான் முடிவெடுப்பதில் நபிகள் நாயகம் ஆட்சித் தலைவராக இருந்ததற்கு காரணம் பற்றறிவை, அறிவை, புரட்சியை உபயோகித்து சொன்னார்கள், நான் இந்த வருடம் ஏத்திக்காக இல்லை. முடிஞ்சா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் இருந்தால் நம்ம கண்டிப்பா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கணும், உங்க வீட்டுக்கு வருவாங்க, பராமரிப்பு பணிகள் இருக்குது. அப்ப நம்ம பள்ளிவாசல் ஏத்திக்காக இருக்கணும். எல்லா கூடாரத்தையும் பிரித்துக் கொண்டு எல்லா மனைவிமார்களும் ஓடிவிட்டார்கள்.
இங்கேதான் முடிவெடுப்பதில் நாம் தயங்குகிறோம். ஆகவே முடிவெடுப்பது என்பது எப்படி முடிவெடுக்க வேண்டும், என்ன படிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கேட்க வேண்டும், நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் படித்ததாக ஞாபகம் இருக்கிறது, நம்ம நாட்டினுடைய பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்கள், அவர் எப்படி தெரியுமா? அமைதியான புரட்சியாளர். அவருக்கு எப்படி தெரியும்? 11 மொழியை பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும், பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர். அவருக்கு எப்படி வந்தது இந்த திறமைகள் என்று சொன்னால், நாம் கல்லூரிகளுக்கு அனுப்பப்பட்டது என்பது கண்ட விஷயங்களையும் காதில் வாங்கிக் கொள்வதற்கல்ல, என்ன நோக்கத்திற்காக போனோமோ அந்த லட்சியத்தை அடைய வேண்டும். அந்த லட்சியத்தை அடைஞ்சதுனால தான் நம்ம கண்ணு முன்னால பார்க்குறோம். ஒருத்தவங்க வந்து நம்ம கலீலுர் ரஹ்மான் எம்காம் அவங்க என்ன செய்றாங்க? அரியலூர் மாவட்டத்துக்கு ஆட்சித்தலைவராக வந்திருக்கிறாங்க. அடுத்து ஷேக் அப்துல்லா இருக்கிறாங்க, அவங்க கிராம நிர்வாக அலுவலராக வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் படிச்சு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்தாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் மேற்கொண்டு அவர்கள் இந்த நாட்டினுடைய இந்த கலெக்டராக வர வாய்ப்பு இருக்குது, ஆர்டிஓ வர வாய்ப்பு இருக்குது. இப்படியெல்லாம் பல வாய்ப்புகள் வரப்பது வாய்ப்பு அல்லாஹ் தஆலா அந்த மாதிரி வாய்ப்பை கொடுப்பானாங்க. அப்ப இன்ஷா அல்லாஹ் நமக்கு இப்பொழுது பயிற்சி கொடுக்க இருக்கிறாங்க. நான் உங்களை பேசி இழுத்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. மெயினாக இங்கே வந்த நோக்கம் என்னங்க? பஸ்ஸில் போய் ஏறி உட்காரோம், எதுக்காக போகிறோம்? கண்டக்டர் இருக்க போகிறோங்கன்னு தெரிலங்க, இறங்கி கீழன்றுவான். அதை மாதிரி அல்ல இது. ஏதோ வந்தோம் கலைந்தோம் என்பதல்ல. வாழ்க்கை பிரச்சனை என்று எடுத்துக்கொண்டு இந்த தேசத்திற்கு நேர்மையான, நீதமான, பாதுகாப்பான ஆட்சியை கொடுக்கின்ற ஆட்சித் தலைவர்கள் வருங்காலத்தில் தேவை. அது மாணவர்களால் முடியும் என்பதற்காக தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த நிகழ்ச்சி வைக்கப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மூளைகளை கடனாக தாருங்கள். ஒரு குறிப்பிட்ட 1 மணி வரைக்கும் உங்களுடைய மூளைகளை எங்களுக்கு கடனாக தாருங்கள். சிந்தியுங்கள், வேறு பக்கத்தை கவனத்தில் செலுத்தாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் அதன் அடிப்படையில் நடந்துக்கலாங்களா? வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.